Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவோட கடைசியில் இதுக்கு முன்னாடி போட்ட சமையல் குறிப்புகளோட வீடியோவும் எண்டு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பமானா அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். காஞ்சு போன ரொட்டியை இனி தூக்கி போட்டுறாதீங்க. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது காஞ்சு போன ரொட்டி துண்டுகளை இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி ஆவியில் வேக வச்சு எடுத்தீங்கன்னா ரொட்டி நல்லா மென்மையாக இருக்கும். நீங்களே சொன்னால் தவிர காலையில் வச்ச ரொட்டி தான் அப்படின்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. கடலைப்பருப்பு போலி செய்கிறப்ப பொடிச்ச சர்க்கரையை சேர்த்து செஞ்சிங்கன்னா போலி நல்ல நிறமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், நல்ல மெல்லிசாவும் வரும். உங்கள் வீட்டு சக்கரை பொங்கலோ வெண் பொங்கலோ பக்கத்து வீடு வரைக்கும் வாசனை வரணுமா? அப்போ இந்த டிப்பை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அரிசியையும் பருப்பையும் கலந்துக்கிட்டு வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து அதுக்கப்புறமா வெண் பொங்கலோ சக்கரை பொங்கலோ செஞ்சிங்கன்னா பொங்கலும் சீக்கிரமாக வெந்துடும், ஹோட்டல் சுவையிலையும் இருக்கும், வாசனையும் கம கம கமன்னு அடிக்கும். பாவக்காய் ஃப்ரை செஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே வதக்கு வதக்குன்னு ஆயிருதா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. பாகற்காய் வறுவல் செய்கிறப்ப காயை எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா உப்பு காரம் போட்டிங்கன்னா மொறுமொறுப்பு ரொம்ப நேரத்துக்கு குறையாம அப்படியே இருக்கும். ஹோட்டல் சுவை பூரிக்கு இந்த டிப்பை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. பூரிக்கு மாவு பிசைகிறப்ப ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா பூரி நல்ல நிறத்தோட புசு புசுன்னு ஹோட்டலில் இருக்க மாதிரியே இருக்கும். சட்னி மசாலா பொருட்கள்லாம் அரைச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தாங்க. மிக்சியில் சட்னி மசாலா பொருட்கள்லாம் அரைச்சிட்டு வலிச்சு எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு மிக்சியை ஓட விட்டிங்கன்னா அதுக்குள்ளார இருக்கும்ல அந்த கெட்டியாக ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய சட்னி மசாலாலாம் தண்ணியோட கரைஞ்சிட்டு வெளில வந்துடும். அதுக்கப்புறம் ஜாரை சுத்தம் செய்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த டிப்பை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. கோதுமை மாவை அரைக்கிறப்ப அதோட சோயா பீன்ஸை சேர்த்து அரைச்சிங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்றதுனால நமக்கு ஊட்டச்சத்து கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் சப்பாத்தி நல்லா ருசியாகவும் மிருதுவாகவும் இருக்கும். நீங்கள் வைக்கிற சாம்பாரை இன்னும் சத்துள்ளதாக மாற்றுறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. எப்பயும் போல் சாம்பாரை வச்சுட்டு அதோடையே ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலை பருப்பை அரைச்சி சேர்த்திங்கன்னா சாம்பார் சத்தாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும்.
துவைச்ச துணிகளில் சுருக்கம் இல்லாமல் இருக்கணுமா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். துணியை துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக அலசுறப்ப அந்த தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு சொட்டு கிளிசரின் கலந்து விட்டுட்டிங்கன்னா துணிகள் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். சமையலில் இந்த தவறை மட்டும் செய்யக்கூடாது. தக்காளியையும் வெங்காயத்தையும் ஒன்றா வதக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளியை வதக்கணும். அப்போ தான் சுவையும் சத்துக்களும் நமக்கு அப்படியே கிடைக்கும். தேங்காய் பால் சேர்த்து குழம்பு அப்படி இல்லைன்னா குருமா செய்ய போகிறீங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். காய்கறிகள்லாம் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் பால் சேருங்க. ஏன்னா தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் குழம்போ குருமாவோ ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. பெருங்காயத்தை தாளிக்கிறப்ப எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது. அது கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் சரி, தூள் பெருங்காயமாக இருந்தாலும் சரி, எண்ணெய் ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பெருங்காயத்தை போட்டிங்கன்னா பெருங்காயம் கருகி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உருளைக்கிழங்கு வாங்கினீங்கன்னா இந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க. உருளைக்கிழங்கு வெளியில் வச்சுருந்தீங்கனாலே அது ரொம்ப நாளைக்கு நல்லா தான் இருக்கும். உருளைக்கிழங்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா அதில் ஃபங்கஸ் க்ரியேட் ஆகி உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அபாயம் இருக்குது. ஹோட்டல் சுவை பூரிக்கு இந்த டிப்பை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பூரிக்கு மாவு பிசைகிறப்ப ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா பூரி நல்ல நிறத்தோட புசு புசுன்னு ஹோட்டலில் இருக்க மாதிரியே இருக்கும். இந்த வீடியோவில் பயனுள்ள சமையல் குறிப்புகள் பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் இதுக்கு முன்னாடி போட்ட சமையல் குறிப்புகளோட வீடியோவையும் வைக்கிறேன். உங்களுக்கு விருப்பமானா நீங்கள் அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.